ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இந்த தால்ச்சா சாம்பார் செய்கிறதுக்கு மினரல் வாட்டர் தண்ணி ரொம்ப முக்கிய பங்காக தேவைப்படுது. வீடியோவை முழுவதும் பாருங்கள். இன்றைக்கி வரி கத்திரிக்காய் எடுத்து அது உருளைக்கிழங்கு மாதிரி குச்சி குச்சியாக வெட்டியிருக்கேன். இந்த சைஸில் நீங்கள் வெட்டினாதான் சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கி குழஞ்சி கிடைக்கும். அதோட ருசியும் நமக்கு நல்லா தெரியும். எப்போவுமே கத்திரிக்காய் வெட்டும்போது பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு வெட்டின உடனே அதில் போடுங்க, கருக்காமல் நமக்கு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி தால்ச்சா துவரம்பருப்பு கூட நான் கடலைப்பருப்பு சேர்த்துக்க போகிறேன். கடலைப்பருப்பு அரை கிலோ, ரெண்டு கிலோ துவரம்பருப்பு. கடலைப்பருப்பை முன்னாடி ஊற வச்சு ஒரு வேக்காடு வெந்த பிறகு துவரம்பருப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் கடலைப்பருப்பு துவரம்பருப்போட வேகிறதுக்கு லேட் ஆகும், ரெண்டும் சமமாக வெந்து கிடைக்கும். முன்னாடி ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் கடலைப்பருப்பை நான் நல்லா ஊற வச்சிட்டேன். நீங்கள் கடலைப்பருப்பை முன்னாடி தண்ணியில் கொஞ்சமாக வேக வச்சு அப்புறம் துவரம்பருப்பு சேர்த்துக்குங்க. இங்கே கடலைப்பருப்பை சேர்த்து இது கூட துவரம்பருப்பை சேர்த்து இது கூட நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துட்டேன். நம்ம வெட்டி வச்சுருந்த கத்திரிக்காயை அப்படியே எடுத்து இந்த துவரம்பருப்பு கூட சேர்த்து குழைய வைக்க போகிறோம். இங்கே மினரல் வாட்டர் தண்ணி ஊற்ற போகிறேன். மினரல் can தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது அந்த துவரம்பருப்பு சீக்கிரமாக குழஞ்சியும் கிடைக்கும், நமக்கு ருசியும் கிடைக்கும், அதோடைய கலரும் மாறாமல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சமையல்னு செஞ்சால் கேன் தண்ணியை உபயோகிக்கும் போது ஒரு யூனிக்கான டேஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது கூட தேவையான உப்பு, கொஞ்சமாக பட்டை கிராம் ஏலக்காய், பட்டை ஒரு பத்து கிராமு, ஏலக்காய் ஒரு ஏழு கிராமு, கிராம்பு ஒரு அஞ்சு கிராமு, மீதி எல்லாம் ஒரு மூணு மூணு கிராம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கிலோவுக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி, ரெண்டு கிலோவுக்கு இங்கே நான் பத்து லிட்டர் தண்ணி அளவுக்கு சேர்த்து அப்படியே கொதிக்க விடணும். துவரம்பருப்பு கொதிக்கும் போது அந்த பருப்பு உடஞ்சி குழை குழகுழப்பான தன்மை வரும்போது கூடவே இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோவை பாருங்கள். ஒரு அரை லிட்டர் எண்ணெய் இந்த துவரம்பருப்பு கூட சேர்த்துட்டேன். ஒரு நூறு கிராம் நெய் இந்த துவரம்பருப்பு கூட சேர்த்துருக்கேன். ஏன்னா எந்த அளவுக்கு சீக்கிரமாக அந்த துவரம்பருப்பு குழஞ்சி கிடைக்குதோ அந்த அளவுக்கு சாம்பாரை நம்ம சீக்கிரமாக வைக்கலாம். நான் எப்போவுமே வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு சொல்வது என்னன்னா, அளவும் செய்முறையும் விட ஃபிசிக்கலான வேலை. இப்போது நம்ம பார்த்து பார்த்து பொருள் வாங்கி செஞ்சு தீச்சல் விட்டுட்டோன்னா அது செய்கிறதே நமக்கு வேஸ்ட்டு தானே. அதனால் இந்த மாதிரி பருப்பு வெந்து அப்படியே குழையும் போது கண்டிப்பாக உடனே தீச்சல் பிடிக்கும். அதனால் பக்கத்திலே இருந்து நீங்கள் கிளறி கிளறி விடணும், இல்லைன்னா அனலை ஸ்லோவாக வச்சு நீங்கள் வேக வைக்கணும். இந்த மாதிரி வேக வச்சு துவரம்பருப்பை எடுத்துட்டேன். அந்த வட்டா பாருங்களேன், தீச்சலே இல்லாமல் சூப்பராக நமக்கு க்ளீனாக இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் தீஞ்சாலும் உங்களுக்கு அந்த பருப்போட மணம் மாறிவிடும்.
சமையல் வேலை நடக்கும்போது சிறு சிறு தவறுகள் கண்டிப்பாக ஏற்படும். அதெல்லாம் சரி செஞ்சு செய்வது தான் ஒரு சமையல் வேலையுடைய முழுமையான வேலை இருக்குது. இப்போது அதே வட்டாவில் நான் ரெண்டு லிட்டர் எண்ணெய் சேர்த்துட்டேன். ஏற்கனவே ஒரு அரை லிட்டர் எண்ணெய் துவரம்பருப்பு வேக வைக்கிறதுக்கு சேர்த்துருக்கேன். இந்த தால்ச்சா இந்த ரெண்டு கிலோ துவரம்பருப்பு அரை கிலோ கடலைப்பருப்பு நூறுலேருந்து நூற்றி இருபது பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ ஒரு பதினஞ்சு கிராம் பட்டை, பத்து கிராம் ஏலக்காய், ஒரு எட்டு கிராம் கிராம்பு, மீதி எல்லாம் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்து இது கூட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டு அப்படியே எண்ணெய் மிதமான சூட்டில் வதக்கும் போதே ப வெட்டி வச்சிருந்த பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நாலு கிலோ அளவுக்கு பல்லாரி வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி நம்ம பிரியாணிக்கு என்ன செய்முறை செய்யறோமோ அதே மெத்தடு தான். கடைசியாக தான் அதனுடைய பதம், அதனுடைய மாற்றங்கள் மாறும். அந்த வெங்காயம் நல்லா வதக்கி இது கூட புதினா மல்லித்தழை வதக்குறோம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். எந்த அளவுக்கு புதினா மல்லித்தழை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ளேவர் எதிர்பார்க்கலாம். உடனே வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே இருட்டி போயிடுச்சு. அதனால தான் நான் சொன்னேன் கடலைப்பருப்பை நல்லா முன்னாடி ஊற வச்சுட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டேன். கண்டிப்பாக கடலைப்பருப்பு முன்னாடி ஒரு வேக்காடு கொடுத்து துவரம்பருப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மசிஞ்சு குழஞ்சி கிடைக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே இது கூட அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்து, பூண்டு தோலை உரிச்சி அரைச்சிக்கிங்க. அப்போ தான் நமக்கு சாம்பார் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே ஒன்றரை கிலோ பூண்டு ஒரு கிலோ இஞ்சி அரைச்சி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். இது கூட அளவுள்ள உப்பு, தேவையான உப்பு. ஒரு கிலோ துவரம்பருப்புக்கு நான் மூணு கை உப்பு அளவு போடுவேன். அப்புறம் பார்த்து தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே வெட்டி வச்சிருந்த மூணு கிலோ தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இந்த அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது நமக்கு மணமும் கிடைக்கும், அதிக கொழகொழப்பான தன்மையும் கிடைக்கும். அந்த தக்காளி வேகும்போதே நம்ம வெட்டி அலசி வச்சிருந்த உருளைக்கிழங்கு நாலு கிலோ உருளைக்கிழங்கை சேர்த்துக்கிறோம். இங்கிலேருந்தே வதக்கி அப்புறம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். இந்த தக்காளி உருளைக்கிழங்கு சேர்த்து மசியும் போது நமக்கு மசாலா மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மட்டன் தூள் சேர்த்து அப்படியே நம்ம கொதிக்க வைக்கணும். இங்கே மல்லித்தூள் நூறு கிராமு, மட்டன் தூள் ஐம்பது கிராமு, கரம் மசாலா தூள் ஐம்பது கிராமு, குழம்பு மிளகாய்த்தூள் இரநூறு கிராம் சேர்த்துட்டேன். நல்லா தால்ச்சா அந்த மசாலாவோட சாப்பிட சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க. இப்போது மசாலா சேர்த்து நல்லா வதக்குறோம். நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிருந்த துவரம் பருப்பை இதை கூட ஊற்றி அப்படியே கொதிக்க விட போகிறோம். இந்த தால்ச்சா சாம்பாருக்கு அந்த புளி தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த புளிப்பு நமக்கு எப்படி கரெக்டான பதத்தில் கொடுக்குறோமோ அப்போ தான் சாப்பிட சூப்பராக இருக்கும். முன்னாடியே புளியை நல்லா ஊற வச்சு பிசைஞ்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு முந்நூறு கிராம் அளவுள்ள புளியை ஊற வச்சு வடிகட்டி இப்போ நான் ஊற்றிக்கிறேன். அப்படியே ஊற்றி நல்லா கொதிக்க வச்சா அந்த உருளைக்கிழங்கு வெந்து அந்த மசாலாலாம் கொதித்து நமக்கு அந்த அந்த கடலைப்பருப்பு துவரம்பருப்பு நல்லா குழஞ்சி கிடைக்கும். கடைசியாக தான் மாங்காய் சேர்த்துக்கணும். அப்போ தான் மாங்காய் குழையாமல் உடையாமல் நமக்கு சாப்பிட சூப்பராக கிடைக்கும்.
இந்த சாம்பார் கூட நெய் சாதம் செஞ்சிருந்தோம். அந்த வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு, போய் பாருங்கள். அப்புறம் இந்த தால்ச்சா சாம்பார் செய்ய இன்னும் சந்தேகம் இருந்தால் என் சேனலில் ஐம்பது பேருக்கு ஐநூறு பேருக்குன்னு தெளிவான வீடியோ நிறைய போட்டிருக்கேன். அதை பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கும் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் உங்களுக்கும். இந்த ஏழு கிலோ அரிசி ஏழு கிலோ கறி போட்டு என் மகள் கிறிஸ்மஸுக்கு செஞ்சுருந்தாங்க. இந்த வீடியோ நாளைக்கு நியூ இயர் அன்னைக்கு வருகிறது, கண்டிப்பாக பாருங்கள். காலையிலே இப்போ அப்லோட் பண்ணுற இதை பார்த்து வீட்டில் செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க. கேஸ் அடுப்பில் செஞ்சது எவ்வளோ ட்ரையாக உதிரியாக குச்சி குச்சியாக அப்படியே பஃபியாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். இதோடைய பதம் பக்குவம் எல்லாம் சூப்பராக சொல்கிறேன். காலையில் எட்டு மணிக்கு வீடியோ வருகிறது. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.